என்ன, சிகரெட் பிடிக்க ரெஸ்டாரண்ட்ல இடம் ஒதுக்கல அப்படின்றதுக்காக கேஸ் ஃபைல் பண்ணுவாங்களா? இதுக்கெல்லாம் கூடவா சட்டம் இருக்கு? சிகரெட் பிடிக்க ஸ்மோக்கிங் ஜோன் இல்ல அப்படின்றதுக்காக virat Kohli அவர்களுடைய பப் ரெஸ்டாரண்ட் மேல Police கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. ஒன் எயிட் கம்யூனியூ அப்படின்ற பப் ரெஸ்டாரண்ட்டை Bangalore ல virat Kohli அவர்கள் வச்சிருக்கிறாரு. இந்த பப் ரெஸ்டாரண்ட் பாத்தீங்க அப்படின்னா cigarettes and other tobacco products ஆக்டை violation பண்ணதுக்காக Police department சுயமோட்டவா, அதாவது தானா முன் வந்து அந்த பப் ரெஸ்டாரண்ட் மேல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. Cigarettes and other tobacco products act படி section four and twenty one என்ன சொல்லுது அப்படின்னா, ஹோட்டல், பப், ரெஸ்டாரண்ட், ஏர்போர்ட்ஸ் இந்த ஏரியால எல்லாம் ஸ்மோக்கிங் ஜோன் அப்படின்னு தனியா இருக்கணும், அதாவது சிகரெட்ஸ் பிடிக்க ஸ்மோக் பண்ண தனி ஜோன் ஒதுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லுதுங்க. ஒன் எயிட் கம்யூனி அப்படின்ற virat Kohli அவர்களுடைய இந்த பப் ரெஸ்டாரண்ட்ல ஸ்மோக்கிங் ஜோன் தனியா இல்லாதனால Police அந்த செக்ஷனுக்கு கீழே கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. virat Kohli அவர்களுடைய ஒன் எயிட் கம்யூனி ரெஸ்டாரண்ட் தொடர்ந்து வந்து கேஸ் வாங்கிட்டே வந்துட்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன்ல ஒரு கேஸ் வாங்குறாங்க. என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட டைமுக்கு மேல ரெஸ்டாரண்ட்னா இந்த டைமுக்கு க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கும், அந்த டைமுக்கு மீறி செயல்பட்டனால அப்போ ஒரு கேஸ் வாங்குதுங்க. அதே வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல ஒரு கேஸ் வாங்குறாங்க. அதாவது பாத்தீங்க அப்படின்னா ஃபயர் சேஃப்டி வயலேஷன், அதாவது ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருந்து கிளியரன்ஸ் சர்டிபிகேட் வாங்கல அப்படின்றதுக்காக ஒரு கேஸ் வாங்குறாங்க. இப்போ வாங்கியிருக்கிற கேஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்மோக்கிங் ஜோன் இல்ல அப்படின்றதுக்காக வாங்கியிருக்காங்க. Karnataka ஸ்டேட் கவர்மெண்ட் சூப்பரான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, டொபாக்கோ ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் லைக் வந்து சிகரெட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா மினிமம் ஏஜ் பதினெட்டு இருந்ததுங்க. இப்போ டொபாக்கோ ரிலேட்டடான ப்ராடக்ட் சிகரெட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா மினிமம் இருபத்தோரு வயசு ஆயிருக்கணும் அப்படின்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சட்டம் தமிழ்நாட்டுல கொண்டு வரணுமா அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.